ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், karthik deepa சீரியலில் ஜூன் ஒன்றாம் தேதிக்கான எபிசோடு தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். அங்கே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம். நம்ம ரம்யா பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கிக்கிட்டு தீபா வீட்டுக்கு வராங்க, தீபா நலம் விசாரிக்கிறதுக்காக. அப்போ உடனே நம்ம ரம்யா கேட்குறாங்க, தீபா உன் கை அடிபட்டு இருக்குல்ல, இப்போ எப்படி இருக்குன்னு. அதுக்கு உடனே தீபா சொல்கிறாங்க, இப்போ பரவாயில்ல அம்மா, வலி கொஞ்சம் பரவாயில்ல, நான் பெயின் கில்லர் இன்ஜெக்ஷன் போட்டேன், அதனால் வலி குறைஞ்சிட்டு அப்படின்னு. அப்போ உடனே ரம்யா சொல்கிறாங்க, நீ எந்த வேலையும் பார்க்காத தீபா, நீ வீட்டிலேயே ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து கையில் வச்சிருக்க ஃப்ரூட்ஸை வந்து அபிராமி கிட்ட கொடுக்குறாங்க. நான் வேணா ஜூஸ் போட்டு கொண்டு வரட்டா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு உடனே அபிராமி சொல்கிறாங்க, நீ தீபாவும் பேசிக்கிட்டு இருங்க, நான் போய் ஜூஸ் போட்டு கொண்டுட்டு வரமா அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி பார்த்தீங்கன்னா அந்த ரம்யா கொடுத்த ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கிட்டு ஜூஸ் போடுறதுக்காக போகிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரம்யா வந்து ரொம்பவே கிரிமினலாக யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த அபிராமி ஜூஸை கொண்டு வரட்டும், எப்படியாவது இந்த டேப்லெட்டை வந்து அந்த ஜூஸில் கலந்து தீபாவோட கதையவே நம்ம முடிச்சிடலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அபிராமி வந்து ஜூஸ் போட்டு கொண்டாந்து ரம்யா கையில் கொடுக்குறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா தீபா வந்து, தீபா நீ எழுந்திரிச்சு உட்காருமா அப்படின்னு சொல்லிட்டு தலைவாணி எடுத்து வைக்கிறாங்க தீபா உட்கார்றதுக்கு. அந்த நேரம் பார்த்து ரம்யா வந்து அந்த ஜூஸில் வந்து டேப்லெட்டை கலந்துடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஜூஸை வாங்கி அபிராமி வந்து தீபா கிட்ட குடிக்கிறாங்க. தீபா பார்த்தீங்கன்னா அதில் என்ன கலந்துருக்குன்னே தெரியாமல் அந்த ஜூஸையும் குடிச்சிடுறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா தீபா கிட்ட வந்து ரம்யா சொல்கிறாங்க, எனக்கு டைம் ஆச்சு தீபா, நான் வந்து கம்பெனிக்கு கிளம்பணும், போய்ட்டு வரேன் தீபா, போய்ட்டு நாளைக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து அவங்களோட ஃபேக்ட்ரிக்கு வந்துடுறாங்க. கார்த்தி பார்த்தீங்கன்னா எப்பொழுதும் போல் ஒர்க் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கார்த்தியை பார்த்துட்டு ரம்யா நினைக்கிறாங்க, கார்த்தி நீ நல்லா வேலை பாரு, உன் பொண்டாட்டியோட கதையவே நான் முடிச்சிட்டேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு சந்தோஷப்படுறாங்க அந்த இடத்துல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம தீபாவை தான் காட்டுறாங்க. தீபாவுக்கு பார்த்தீங்கன்னா தலையெல்லாமே வலிக்குது, தலையெல்லாமே சுற்றுது. பார்த்தீங்கன்னா பெட்டிலேருந்து கீழே விழுந்துடுறாங்க. வாயிலெல்லாம் தீபாவுக்கு வந்து முறை முறையாக வருது. தீபாவுக்கு வந்து என்ன பண்ணுதுன்னே தெரியல. அப்போ பார்த்தீங்கன்னா பதறி அடிச்சுக்கிட்டு அபிராமி அங்கேருந்து ஓடி வராங்க, என்னாச்சு தீபா அப்படின்னு. தீபா பார்த்தீங்கன்னா சுயநினைவை இழந்த மாதிரி கீழே கிடக்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மைதிலி, மீனாட்சி எல்லாருமே பதறி அடிச்சுக்கிட்டு ஓடி வராங்க. அப்போ உடனே அபிராமி கிட்ட கேட்குறாங்க, என்னன்னு தெரியலப்பா, தீபா பார்த்தீங்கன்னா இங்கே தலையெல்லாம் பிடிச்சிக்கிட்டு சுற்றுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா, அப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே விழுந்து கிடக்குறா அப்படின்னு நம்ம அபிராமி சொல்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா மீனாட்சி, மைதிலி, அபிராமி மூணு பேருமே சேர்ந்து தீபாவை தூக்கிக்கிட்டு நேராக ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிக்கிட்டு போகிறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிக்கிட்டு போயிட்டு தீபாவை கொண்டு போய் ஐசியூவில் அட்மிட் பண்ணுறாங்க. பார்த்தீங்கன்னா தீபா கொஞ்சம் ட்ரீட்மெண்ட்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா மீனாட்சி, மைதிலி, அபிராமி மூணு பேருமே அழுதுகிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அபிராமி வந்து கார்த்திக்கு கால் பண்ணுறாங்க. கார்த்திக்கு கால் பண்ணி அபிராமி வந்து வீட்டில் நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு கார்த்தி வந்து செம்மையாக சாக்காகிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்த்தி வந்து அபிராமிட்ட கேட்குறாங்க, நீ ஜூஸ் கொடுக்கும்போது யார் யாருமா இருந்தாங்க அப்படின்னு. அப்போ பார்த்தீங்கன்னா அபிராமி சொல்கிறாங்க, ரம்யா தான், தீபாவோட ஃப்ரெண்டு ரம்யா இருக்கல்ல, அவள் தான் ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தா, நான் தான் ஜூஸ் எல்லாம் அடிச்சு கொண்டாந்து கொடுத்தேன், அப்போ ரம்யா மட்டும் தான் என் பக்கத்தில் இருந்தா அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு கார்த்தி வந்து செம்மையாக சாக்காகிறாங்க. அப்போ உடனே கார்த்தி நினைக்கிறாங்க, ஏன் ரம்யா அந்த காரியத்தை பண்ணியிருக்க கூடாது அப்படின்னு ரம்யா மேலே சந்தேகம் வந்துடுது கார்த்திக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா கார்த்தி வந்து நேராக ரம்யா பற்றி பார்க்குறாங்க. மேடம் எனக்கு ஒன் ஹவர் மட்டும் பர்மிஷன் கொடுக்க முடியுமா மேடம் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு உடனே ரம்யா சொல்கிறாங்க, என்ன கார்த்தி எப்போ பார்த்தாலும் ஒன் ஹவர் பர்மிஷன் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க, சரி ஒன் ஹவர் தானே போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கார்த்தியும் பார்த்தீங்கன்னா பதறி அடிச்சுக்கிட்டு அங்கேருந்து பைக் எடுத்துக்கிட்டு நேராக ஹாஸ்பிட்டலுக்கு ஓடி வராங்க. ஹாஸ்பிட்டலுக்கு வந்த உடனே டாக்டர்கிட்ட கேட்குறேன், டாக்டர் தீபாவுக்கு இப்போ எப்படி இருக்குன்னு. அதுக்கு உடனே டாக்டர் சொல்கிறாங்க, நாங்கள் தீபாவோட உடம்பு வந்து செக் பண்ணி பார்த்தோம், தீபா குடித்த ஜூஸில் தான் யாரோ வந்து ஒரு டேப்லெட்டை கலந்துருக்காங்க, அதுதான் விஷமாக மாதிரி தீபாவோட உயிருக்கே ஆபத்தாக இருக்குது இப்போ அப்படின்னு டாக்டர் சொல்கிறாங்க. அப்போ உடனே கார்த்திக் வந்து யோசிக்கிறாங்க, ஜூஸ் கொடுத்தப்ப யார் யார் பக்கத்தில் இருந்தா அப்படின்னு. அப்போ பார்த்தீங்கன்னா அபிராமி சொன்னது அவங்களுக்கு ஞாபகம் வருது. அப்போ வந்து தீபாவோட ஃப்ரெண்டு ரம்யா மட்டும்தானே கூட இருந்தா, அப்போ ரம்யா தான் அந்த காரியத்தை பண்ணியிருக்கணும் அப்படின்னு கார்த்திக் வந்து கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க.
இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரம்யாவை தான் காட்டுறாங்க. ரம்யா பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. போங்க கார்த்தி போங்க, கண்டிப்பாக உங்கள் பொண்டாட்டிக்கு வந்து உங்களை அடையாளமே தெரியாது, அப்போ கண்டிப்பாக சுயநினைவெல்லாம் இழந்திருப்பா. ஏன்னா நான் போட்ட டேப்லெட் வந்து அந்த மாதிரி, அந்த டேப்லெட்டை சாப்பிட்டாலே பழசு எல்லாமே அவங்களுக்கு மறந்து போயிடும், அவங்களுக்கு வந்து எதுவுமே ஞாபகத்தில் இருக்காது அப்படின்னு ரம்யா வந்து அந்த இடத்துல ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்தி வந்து செமையாக அழுதுகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் டாக்டர் வராங்க. அப்போ உடனே கார்த்தி கேட்குறாங்க, என்ன டாக்டர் தீபா இப்போ எப்படி இருக்கா அப்படின்னு. தீபா உடம்புக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை, அவங்க ரொம்பவே நல்லா இருக்காங்க. ஆனால் நான் இப்போ ஒன்று சொல்ல போகிறேன், அதை தான் நீங்கள் வந்து தாங்கிக்கணும் அப்படின்னு சொன்னதோட கார்த்தி வந்து ரொம்பவே குழப்பத்தில் இருக்காங்க. ஏன் டாக்டர் என் தீபாவுக்கு என்னாச்சு, இப்போ எப்படி இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா டாக்டர் சொல்கிறாங்க, தீபா வந்து பரவாயில்ல, இப்போ நல்லா தான் இருக்கா. ஆனால் தீபா வந்து பழசையெல்லாம் மறந்துட்டா, அவள் இப்போ சுயநினைவையெல்லாம் இழந்துட்டா. தீபா வந்து ஒரு பைத்தியத்துக்கு சமம், இப்போ வந்து அவங்களுக்கு எதுவுமே தெரியாது, கிட்டத்தட்ட ஒரு பைத்தியம் மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க ஒயர் எல்லாமே பிடிச்சி இழுத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்து சுயநினைவை இழந்து ஒன் ஹவர் ஆச்சு. இப்போ போயிட்டு நீங்கள் உங்கள் ஒய்ஃப் முன்னாடி நின்னா கூட அவங்களுக்கு வந்து உங்களை அடையாளமே தெரியாது, உங்களை யாருன்னே தெரியாது அப்படின்னு டாக்டர் சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு கார்த்தி, தீபா, மைதிலி மூணு பேருக்குமே இடியே விழுந்த மாதிரியே ஆகிடுது. அப்போ பார்த்தீங்கன்னா கார்த்தி வந்து ரொம்பவே கத்தி கதறி அழுகுறாங்க, என் தீபாவுக்கு என்னாச்சு, தீபா திரும்ப வரணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு. அப்போ உடனே அபிராமி கேட்குறாங்க, தீபா வந்து நல்லா தானே இருந்தாங்க டாக்டர், அப்புறம் எப்படி தீபாவுக்கு வந்து இப்படி ஆகும் அப்படின்னு. அதுக்கு உடனே டாக்டர் கேட்குறாங்க, தீபா வந்து கடைசியாக என்னம்மா சாப்பிட்டாங்க அப்படின்னு. அப்போ வந்து அபிராமி சொல்கிறாங்க, நாங்கள் தீபாவுக்கு வந்து வெறும் ஜூஸ் தான் கொடுத்தோம் அப்படின்னு. அதுதான் அதில் தான் மிஸ்டேக் இருக்குது, அந்த ஜூஸில் தான் ஏதோ ஒரு டேப்லெட் கலந்து கொடுத்துருக்கீங்க, அதனால தான் வந்து தீபா வந்து இந்த அளவுக்கு பாதிச்சிருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு அபிராமி வந்து செமையாக சாக்காயிடுறாங்க. அப்போ கார்த்தி பார்த்தீங்கன்னா செம்ம கடுப்பில் இருக்காங்க. அப்போ கண்டிப்பாக அந்த காரியத்தை பண்ணினது தீபாவோட ஃப்ரெண்டாக தான் இருக்கணும் அப்படின்னு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ரியாவை தான் காட்டுறாங்க. ரியா பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் நடந்த எல்லா விஷயத்தையுமே வந்து ஐஸ்வர்யா கிட்ட சொல்கிறாங்க. ஐஸ்வர்யா வந்து அதை கேட்டுட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அப்பாடா எப்படியும் நான் வந்து இந்த தீபா கதையை முடிக்கலாம்னு இருந்தேன், அந்த ரம்யாவே தீபா கதையை முடிச்சிட்டாளா, கண்டிப்பாக வந்து இதை ரம்யா தான் பண்ணியிருக்கணும். ஏன்னா ரம்யா தான் கார்த்திக் வந்து அடைஞ்சே தீரணும்னு ரம்யா வந்து ரொம்பவே குறியாக இருக்கா, அதனால நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்கிறேன், இது வந்து ரம்யா தான் பண்ணியிருக்கணும் அப்படின்னு ஐஸ்வர்யா வந்து ரியா கிட்ட சொல்கிறாங்க. ரியா வந்து இதை கேட்டுட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. யார் பண்ணுனா என்ன ஐஸ்வர்யாக்கா, எப்படியோ அந்த தீபா வந்து சுயநினைவு எல்லாமே இழந்துட்டா, அவள் வந்து பைத்தியம் மாதிரி இருக்கிறா, இனிமேல் நமக்கு பிரச்சனையே இல்லை அப்படின்னு நினச்சி அந்த இடத்துல ரியாவும் ஐஸ்வர்யாவும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ரம்யாவை தான் காட்டுறாங்க. ரம்யா பார்த்தீங்கன்னா நேராக ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. நம்ம எப்படியும் போயிட்டு தீபா எப்படி இருக்கான்னு பார்த்துட்டு வந்துடும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. கார்த்தி பார்த்தீங்கன்னா செம்ம கடுப்பில் இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அபிராமி வந்து இவதான்ப்பா தீபாவோட ஃப்ரெண்டு அப்படின்னு ரம்யாவை காட்டி விட்றாங்க. அதை பார்த்துட்டு கார்த்திக் வந்து செம்மையாக சாக்காகிறாங்க. அப்போ உடனே கார்த்தி வந்து ரம்யா பார்த்து கேட்குறாங்க, என் தீபா வந்து இந்த அளவுக்கு போகிறதுக்கு நீ தானா காரணம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து ரம்யாவோட கழுத்தை இறுக்கி பிடிக்கிறாங்க. நீ சாவுடி, நீ மட்டும் எதுக்குடி உயிரோடு இருக்க, நீ இருக்கிறதுனால தானே தீபா வந்து இந்த நிலைமையில இருக்கா, நீ வந்து உயிரோடய இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரம்யாவோட கழுத்தை வந்து இறுக்கி பிடிக்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா மீனாட்சி மைதிலி வந்து தடுக்கிறாங்க. இவளுக்கு வந்து சட்டப்படி நம்ம தண்டனை வாங்கி கொடுக்கலாம் கார்த்திக், நீங்கள் இப்போ எதுவும் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி வந்து தடுக்கிறாங்க. கார்த்தி பார்த்தீங்கன்னா கேட்க மாட்டேங்கிறாங்க. ரம்யா கழுத்தை வந்து இறுக்கி பிடிச்சி செவத்தோட செவத்தை வச்சு அணைச்சிட்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே பெரிய பிரச்சனையே நடக்குது. இதை பார்த்துட்டு டாக்டர் வந்து நேராக போலீஸுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா போலீஸ் அங்கே வந்துடுது. அப்போ உடனே கார்த்தி சொல்கிறாங்க, என் பொண்டாட்டி சாவுக்கு இவ தான் டாக்டர் காரணம், இப்போ தான் ஜூஸில் வந்து டேப்லெட்டை போட்டு கலந்து கொடுத்துருக்காங்க டாக்டர், இவ தான் காரணம், இவளை மொதல் அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு கார்த்திக் பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க.
போலீஸ் உடனே ரம்யா வந்து அப்பயே அரெஸ்ட் பண்ணுறாங்க. உடனே ரம்யா சொல்கிறாங்க, நான் எதுவுமே பண்ணல, தீபாவுக்கு வந்து ஃப்ரூட்ஸ் மட்டும் தான் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு. அப்போ பார்த்தீங்கன்னா அபிராமி சொல்கிறாங்க, நீ கொடுத்த ஜூஸில் தான் டேப்லெட் கலந்துருந்துச்சு, அதை தான் டாக்டர்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னதோட பார்த்தீங்கன்னா அந்த ரிப்போர்ட்லேயும் அப்படி தான் இருக்குது. அதை வந்து இன்ஸ்பெக்டர் வந்து எடுத்து பார்க்குறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்ஸ்பெக்டருமே கண்டுபிடிச்சாராங்க, ஜூஸில் வந்து டேப்லெட் தான் கலந்துருக்குது, அதனால தான் இந்த தீபாவுக்கு வந்து இந்த நிலைமை ஏற்பட்டிருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு உடனே இன்ஸ்பெக்டர் வந்து ரம்யா அரெஸ்ட் பண்ணி நேராக ஸ்டேஷனுக்கு இழுத்துக்கிட்டு போகிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்தி வந்து ரொம்பவே கதறி எழுதிக்கிட்டு இருக்காங்க. அப்போ உடனே கார்த்தி கேட்குறாங்க டாக்டர்கிட்ட, டாக்டர் திரும்ப தீபா வந்து பழைய நிலைமைக்கு திரும்புறதுக்கு சான்ஸ் இருக்கா இல்லை அப்படின்னு. அதுக்கு உடனே டாக்டர் சொல்கிறாங்க, கொஞ்ச நாள் ஆகலாம், இல்லை ஆட்டோமேட்டிக்காக கூட அது சரியாகலாம், அது எப்படின்னு வந்து சொல்ல முடியாது, அது எங்கள் கையில் இல்லை, எல்லாமே கடவுள் கையில் தான் இருக்குது அப்படின்னு டாக்டர் வந்து கையை விரிச்சிடுறாங்க. கார்த்தி வந்து என்ன பண்ணுறேனே தெரியாமல் அழுதுகிட்டே இருக்காங்க. அப்போ உடனே அபிராமி சொல்கிறாங்க, என் தீபா வந்து எந்த நாட்டுக்கு கொண்டு போயாவது நான் போய்த்து கண்டிப்பாக அதை காப்பாற்றிடுவேன், அது எந்த நாடாக இருந்தாலும் பரவாயில்ல, தீபா வந்து நான் கண்டிப்பாக அழைச்சிக்கிட்டு போய் தீபா வந்து நான் பழையபடி கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்த்தி வந்து தீபா போய்த்து பார்க்குறாங்க. தீபா பார்த்தீங்கன்னா பைத்தியம் எப்படி பண்ணுமோ அதே மாதிரியே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கார்த்தி அதை பார்த்துட்டு செமையாக கதறி அழுகுறாங்க. கார்த்தி வந்து தீபா முன்னாடி வந்து நிற்கிறாங்க. தீபாவுக்கு வந்து அது யாருன்னு கூட அடையாளம் தெரியல. தீபா பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற ஒயர் எல்லாமே பிடிச்சி இழுத்துக்கிட்டு என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு கார்த்தி வந்து ரொம்பவே கதறி அழுகுறாங்க அந்த இடத்துல. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்துட்டு ரியா வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. உனக்கு கண்டிப்பாக இது வேணும்டி தீபா, ஏன்னா நான் வந்து மீனாட்சியை வீட்டை விட்டு விரட்டலாம்னு பார்த்தேன், ஆனால் நீ என்னே விரட்டுவான்னு என்கிட்டே நீ சவால் போட்ட பார்த்தியா, கண்டிப்பாக உனக்கு இது வேணும் தாண்டி தீபா அப்படின்னு ரியா வந்து அந்த இடத்துல ரொம்பவே கேவலமாக யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா மைதிலி மீனாட்சி எல்லாருமே நம்ம தீபாவோட நிலைமை நினச்சி செமையாக கதறி அழுதுகிட்டு இருப்பாங்க. இந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா ரியா வந்து கால் பண்ணி ஆனந்துக்கிட்டையும் சொல்லிடுவாங்க. அப்போ உடனே ஆனந்த் சொல்லுவாங்க ரியா கிட்ட, இனிமேல் போட்டியில் வந்து கார்த்திக் வந்து எப்படியும் விலகிடுவான், அந்த சொத்து முழுக்க நமக்கு தான், இனிமேல் கார்த்திக் வந்து அதில் குறுக்கே வரமாட்டான், அதான் தீபா அப்படி இருக்கல, அதனால வந்து தீபா பற்றி தான் கார்த்தி வந்து கண்டிப்பாக நினைப்பான், இனிமேல் சொத்து முழுக்க நமக்கு தான் அப்படின்னு அதை நினச்சி ஆனந்த் வந்து செம்மையாக சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க.